Hi friends, welcome to Kolkata Tamizhachi. இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா காளி மந்திர் கிட்ட வந்து நின்றுட்டுருக்கேன். நம்ம சேனல் 10,000 subscriber reach பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு கிஃப்டாக என் ஹஸ்பண்ட் வந்து tailoring machine வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு tailoring மிஷினில் உட்காந்து தைக்க தெரியும். இங்கே tailoring மிஷினோட ரேட் என்ன, ஒவ்வொரு கடையாக போய் பார்க்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டை ஒட்டி இருக்கிற ஒரு சின்ன கடைக்கு போயிருந்தோம். இந்த லக்ஷ்மின்ற பிராண்டு தையல் மிஷினை காட்டியிருந்தாங்க. இதோட விலையே வந்து 5800 ரூபாய் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது ஒன்றும் அந்தளவுக்கு பெரிய பிராண்டாக என்னன்னு தெரியல. பட் உஷாவில் கேட்கும்போது 6200 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணதால் பக்கத்தில் கோல் பஜார் அப்படின்னு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. ஸோ இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு எல்லா பொருளுமே கிடைக்கும். இங்கே கிடைக்காத பொருளே இல்லை. தையல் மிஷினுக்குன்னே எக்ஸ்க்ளூசிவாக இருக்கிற கடைக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அந்த ஸ்ட்ரீட் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பரபரப்பாக. நைட் வந்து ஒரு 8:30 அந்த மாதிரி டைம் ஆகுது. அப்போ கூட பரபரப்பாக தான் இருக்குது. இந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், எல்லா பிராண்டும் போட்டிருக்காங்க. உஷா, சிங்கர், கோலி அப்படின்னு நிறைய பிராண்ட் வச்சுருந்தாங்க. எவ்வளோ தையல் மிஷின் வச்சுருக்காங்க பாருங்கள். கடை பூராவுமே வந்து உங்களுக்கு தையல் மிஷின் அதுதான் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுத்தோட விலை கேட்கலாம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் தையல் மிஷின்ஸ் கூட இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஸ்டீல்லையா என்னன்னு தெரில, எதில் பண்ணியிருக்காங்கன்னு அந்தளவுக்கு எனக்கு ஐடியா இல்லை. புதுசு புதுசாக பிளாஸ்டிக் தையல் மிஷின் வந்தால் கூட இந்த ஓல்டு மாடல் இருக்கு இல்லையா, இதில் தான் வந்து நிறைய தையல் மிஷின் இவங்க வச்சுருக்காங்க. இன்னுமே கூட இதை தான் நிறைய பேர் விரும்புகிறாங்க. இதோட ரேட் என்னன்னு கேட்கலாம். ஏ கித்னா? 6500,
7000.
6500 ரூபாய்.
அப்புறம் இது எவ்வளோன்னு கேளுமா.
இது வந்து 5800 ரூபாய் சொன்னாங்க.
இது இது எவ்வளோன்னு கேளுமா.
இது வந்து இதுவும் 5800 ரூபாய்.
பூஜா
பூஜா பிராண்டு.
2 years warranty.
இது சிங்கர், இதுவும் 5800 ரூபாய்.
ஸ்நாக்ஸோ.
அப்புறம் நிறைய இருந்துச்சுங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக.
அம்மா இது எவ்வளோன்னு கேளு. இது தண்ணி
இது அவங்க கடைக்கு வச்சுருக்காங்க, எல்லா கடையிலையும் இருக்கும்.
நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணி வச்சுக்கலாம்.
இது லோக்கலில் தயார் பண்ணுற ஏர் கூலர்.
நெக்ஸ்ட் இது எவ்வளோ?
ஏ கித்னா 5500, 5500.
நெக்ஸ்ட் அம்மா அம்மா இதுமா, அம்மா இதுமா.
தெரில. இதுவும் 5500 தான் சொன்னாங்க.
இங்கே பின்னாடி பழைய தையல் மிஷினில் ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மிஷினை தான் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம்.
கேட்டாங்கன்னா
உஷாவில் 6500 ரூபாய். இது 5800 ரூபாயில் கூட உஷாவில் மிஷின் காட்டினாங்க. பட் இது வந்து சவுண்டு கம்மியாக இருக்கும், நல்லா தைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பிரச்சனை கம்மியாக வரும், அடிக்கடி ப்ராப்ளம் கொடுக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை செலக்ட் பண்ணிட்டோம். அதை ஃபிட் பண்ணுறதுக்கான அந்த ப்ளைவுட் இருக்கு இல்லையா, அதை தான் வந்து செட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது பிளாக் கலரில் ஒன்று வச்சுருக்காங்க இல்லையா, இது என்னென்னு இதோட பேர் எனக்கு தெரியல. பட் ஆனால் இது மேலே தான் மிஷின் வந்து ஃபிட் பண்ணுவாங்க. அந்த பலகையில் நின்று அடியில் வந்து இது கவர் ஆகுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், அந்த அடியில் இருக்க அந்த பெடல் வீல் எல்லாமே இப்படி தான் இருக்குது. நிறைய வச்சுருக்காங்க இங்கே. நம்மளோடதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து இதில் ஃபிட் பண்ண போகிறாங்க. அந்த டெய்லரிங் மிஷின் வைக்கிற அந்த ப்ளைவுட், அதுக்கு மேலே வந்து டெய்லரிங் மிஷின் எல்லாமே வச்சு செட் பண்ணி கொடுப்பாங்க. செட் பண்ணி இங்கே செக் பண்ணிட்டு தான் நமக்கு வந்து அனுப்புவாங்க. ஸோ அதை தான் ஃபிட் பண்ணிகிட்ருக்காரு பாருங்கள். அடுத்ததாக அந்த வீலில் வந்து ஒரு த்ரெட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஸோ அது போட்டுட்ருக்காங்க. பெல்ட்டுன்னு சொல்லுவோம்னு நினைக்கிறேன், கரெக்டாக எனக்கு தெரியல. பட் அதுதான் அது போட்டுட்ருக்காங்க. அப்புறம் நம்ம மிஷினும் வந்துருச்சு. ஸோ அதையுமே ஃபிட் பண்ணிட்டாங்க. அவங்க த்ரெட்டு பாபின் எல்லாமே சுற்றி ரெடியாக போட்டு வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு அங்கே பழைய மிஷின் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. பழைய மிஷின் இல்லை, பழைய இந்த டெய்லரிங் மிஷின் வைக்கிறதுக்கான செட்டப் இருக்குது. ஸோ அதில் போட்டு ஃபஸ்ட்டு அவங்க செக் பண்ணிக்கிறாங்க. செக் பண்ணிட்டு தான் நமக்கு இந்த மாதிரி ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டே அவங்க ஒரு தடவை இந்த த்ரெட்டு பாபின் கேஸ்லாம் ரெடியாக சுற்றி போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அது அப்படியே தான் இருக்குது. இப்போ இதில் ஃபிட் பண்ணிவிட்டு நம்மளை தைக்க சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. போட்டுட்டாங்க. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆட்கள் தான் அங்கே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கண்ணிமிக்கிற நேரத்தில் கட கட கடன்னு எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிடுறாங்க. அடுத்து அவங்க ஒரு தடவை தைச்சு பார்க்குறாங்க நம்ம எதிர்க்கவே. சூப்பராக தைக்குது. அங்கங்கே நிறைய ஸ்க்ரூ ஆணி அந்த மாதிரிலாம் போட வேண்டியது தான். அதெல்லாமே பக்காவாக போட்டு கொடுத்துருந்தாங்க. அடுத்து என்னையும் உட்காந்து செக் பண்ணி பாருமா, உனக்கு தைக்க தெரியுமான்னு கேட்டாங்க. எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட்டு ரொம்ப டைட்டாக இருந்துச்சு, புது மிஷின் இல்லையா, ஸோ கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டே அவங்க ஆயில்லாம் போட்டு எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம ஒன்றுமே பயப்படவே வேண்டியதில்லை. அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து தாராளமாக தைக்க ஆரம்பிக்கலாம். அந்த அளவுக்கு ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஒரு குறை கூட சொல்லவே முடியல, சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அந்த டைம் நான் தைக்கும்போது. வார்த்தையில் சொல்லவே முடியாது, அவ்வளோ ஹாப்பி. நம்ம வாங்கியிருக்க இந்த மிஷினுக்கு 2 வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. எதனா ப்ராப்ளம்னு எடுத்துகிட்டு வந்தால் ரெடி பண்ணி தரணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகேவா?
என் முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு.
நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
அந்த மிஷின் கூட வந்து ஸ்க்ரூ ட்ரைவர், ஆயில், அதுக்கப்புறம் வந்து ஊசி, டேப்பு எல்லாமே கொடுத்துருந்தாங்க.
ஓகேனா? இதுவா?
அம்மா ஷைனிங்கா இருக்கு.
இது 350. அது
அம்மா அழகா இருக்குமா? ஷைனிங்கா இருக்கு.
150
वो मत लीजिए 150 वाला, वो क्या कच्चे लोहे का है, रोज धार कराना पड़ेगा।
150 350
350, 250.
அப்புறம் வாங்கிக்கலாம்.
350.
ठीक है, चलो बाद में ले लेंगे, चलो।
நம்மளோட மிஷின் ரெடியாக இருக்குது டெலிவரிக்கு. ஸோ மேலே இருக்க மிஷினை மட்டும் கழட்டி கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் போய் அப்படியே அதில் வச்சோனாலே ஃபிட் ஆகிக்கும். ஸோ அந்த மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ காரில் ஏற்ற போகிறோம். கார் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த லாஸ்ட் மினிட் கூட ஏதோ ஒரு ஸ்க்ரூ மிஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து போட்டுட்ருக்காங்க. கடையோட ஓனர் கூட ரொம்ப கைண்டாக இருக்கார். கரெக்டாக பண்ணி கொடுங்க, ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னு கடைசியாக சொல்லியிருந்தார். ஸோ அப்போ செக் பண்ணும்போது ஒரு ஸ்க்ரூ ஏதோ விட்டுருந்தாங்க, அதையுமே போட்டு கொடுத்துட்டாங்க. ஒரே ஒரு சின்ன குறை கூட சொல்ல முடியாது, அவ்வளோ நல்லா என்ன சொல்கிறது சர்வீஸ் பண்ணாங்க. நிறைய மிஷின் எடுத்து காட்டுறதாகட்டும், பக்காவாக அதை செட் பண்ணி கொடுக்கறதாகட்டும், எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இது என்னோடய ரொம்ப நாள் ஆசை, என்னோடய கனவு நிறைவேறிடுச்சுன்னு தான் சொல்லணும். நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இப்போ நம்மளோட மிஷினையும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மிஷின் நல்லா ஹெவியாக இருக்குது. பார்க்கறதுக்கு சின்ன மிஷின் மாதிரி இருக்கேன்னு நினச்சேன். பட் ஆனால் தூக்கி பார்க்கும்போது தான் தெரியுது அதோட ஹெவினஸ் அவ்வளோ ஹெவியாக இருக்குது. அதுவும் உள்ளே வச்சுட்டாங்க. பாப்பாவுக்கு ரெயின் கோட் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்திருந்தோம். வந்ததே வந்துட்டோம். பெரிய பஜார் வந்திருக்கோம். கோல் பஜார்ன்றது இங்கே இருக்கிறதுலேயே ரொம்ப ஃபேமஸான பெரிய மார்க்கெட். ஸோ ரெயின் கோட்டும் பார்த்துடலாம் அப்படின்ட்டு வந்திருந்தோம். இங்கே இருக்க கடையில் தான் 2 பாப்பாவுக்கும் ரெயின் கோட் வாங்கிட்டோம். ஒன்று வந்து 350, ஒன்று வந்து 380 வாங்கிட்டோமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். உங்களை இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.